ஆங்காங்கே மழை பெய்து கொண்டிருக்கிற சூழலில் இயக்க பொறுப்பாளர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு களமாட வேண்டும். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூற வேண்டும். தம்மால் இயன்ற உதவிகளையும் பொதுமக்களுக்கு செய்ய வேண்டும். பாதுகாப்பான இடத்தில் தங்குவதற்கு அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருள்கள் உள்ளிட்டவற்றை வழங்குவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் நான் விடுக்கிறேன். ஒவ்வொரு மழையின் போதும் இயக்கத்தோழர்கள் தங்களால் இயன்ற பேருதவிகளை மக்களுக்கு செய்து வருவதை நாம் அறிவோம். அந்த பொறுப்புணர்வோடு இந்த மழை காலத்தில் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு, குடிசை வாழ் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு காலத்தே உதவி செய்ய வேண்டும். உரிய மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.